அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தேசிய மனித உரிமை ஆணையம் NHRS National Human Rights Commission பத்தி தான் பார்க்க போறோம். ஓகே, அது எப்போ தொடங்கினான்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12, 1993ல தொடங்கியிருக்காங்க. அதோடைய அமைப்பு என்னன்னா ஒரு தலைவர் மற்றும் 5 உறுப்பினர்கள் கொண்டிருக்கணும். முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா 1993 முதல் 1996 வரைக்கும் பதவி வகித்திருக்காரு. தற்போது அதாவது நவம்பர் 2024 படி நீதிபதி விஜய பாரதி சயானி தற்கால தலைவராக இருந்திருக்காங்க. ஆனா டிசம்பர் 2024ல இருந்து நீதிபதி வி ராமசுப்ரமணியன் வந்து பதவியில் இருக்கிறார். இப்போ யார் பார்த்தீங்கன்னா நீதிபதி வி ராமசுப்ரமணியன் பதவியில் இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இவருடைய தலைவர்லாம் யார் நியமனம் செய்யறாங்க பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்யறாரு. இவருடைய மறு நியமனம் செய்யப்படலாமா? கண்டிப்பாக செய்யப்படலாம். இவருடைய பதவி காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 வருடம் அல்லது 70 வயது வரைக்கும் இருக்கலாம். அதுபோல குடியரசுத் தலைவர் மட்டும் அது மாதிரி பதவி நியமனம் செய்ய முடியுமான்னு கேட்டா கிடையாது. தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற குழு இருக்கு. அந்த குழுல வந்து மொத்தம் 6 பேர் இருக்காங்க. யாருன்னா பிரதமர் தான் குழுவோட தலைவர், மத்திய உள்துறை அமைச்சர், ராஜ்யசபா எதிர்க்கட்சி தலைவர், லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர், லோக்சபா சபாநாயகர், ராஜ்யசபா துணைத் தலைவர் ஆகிய இந்த குழு தேர்ந்தெடுத்து தான் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்யறாங்க. ஸோ அதுபோல இவனுடைய செயல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மனித உரிமைகளை பாதுகாக்கணும், மனித உரிமைகள் புகார்கள் தானாவே அவங்க முன் வந்து விசாரிக்கணும், இன்னும் நிறைய சிறைச்சாலைகள் ஆய்வு செய்தல், இது போன்ற நிறைய மனித உரிமைக்கு மீறலுக்கு எதிரான தீர்வுகள் அரசுக்கு பரிந்துரைத்தல், இது போன்ற செயல்கள் தான் இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து அதோடைய பணியை செஞ்சுட்டு வருது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அதை பற்றியான டீட்டெயில். ஸோ என்ன ஸ்பீடாக போகிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதை நான் பேசுனது எல்லாமே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.